வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து CSK versus Mumbai match பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயம், நேற்றே சண்டே மேட்ச் நடந்தது. நேற்றே போடலான்னு தான் இருந்தேன். ஆனால் இப்போ சம்மர் வெக்கேஷன்னால கொஞ்சம் எக்கச்சக்கமான வேலை, என்னால் வீடியோ வந்து போடவே முடியல. கெஸ்டெல்லாம் வேறு வந்துட்டாங்க, அதனால தான் சாரிங்க. ஸோ இன்றைக்கி வந்து அந்த வீடியோ பார்த்துடலாம். அதாவது நம்ம வந்து 8வது மேட்ச் விளையாடுறோம். அதில் வந்து சரி 8ல் வந்து ஒரு 7ஆச்சும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தது. ஏன்னா மொத்தம் வந்து 14 மேட்ச்சில் வந்து நம்ம வந்து 7 மேட்ச் விளையாண்டு 2 ஜெயிச்சிருந்தோம், 5 தோற்றுருந்தோம். சரி இப்போ வந்து பாக்கி மேட்ச்சில் எப்படியே ஜெயிச்சிடலாம், யங்ஸ்டர்ஸ் சேர்க்குறாங்கன்னு எதிர்பார்ப்பு இருந்தது. அது பிறகு மும்பையில் நடக்குது. ஆனால் மும்பையில் நடந்தால் மும்பை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். டாஸ் நடந்தது. டாஸில் வந்து அவர் ரோஹித் ஜெயிச்சு நம்மளை வந்து பேட் பண்ண சொல்லிட்டார். அப்போயே தெரிஞ்சிச்சு செகண்ட் பேட்டிங் நல்லா அடிப்பாங்க, நல்லா வந்து ஈஸியாக அடிக்கலாம். அதுவும் பேட்டிங் பிச்சுன்னு சொன்னால அவங்க பயங்கர ஹிட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ அடிப்பாங்கன்னு தெரியும். அதனால் நம்ம எப்படி 200 ப்ளஸ் ஆச்சும் எடுத்துடணும், அந்த ரன்ஸ் எடுத்தால் தான் நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இருந்தது. நம்மகிட்ட என்ன சேஞ்சுன்னா திரிபாதி இல்லை. திரிபாதிக்கு பதில் வந்து புதுசாக வந்து ஆயுஷ் மாத்ரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 17 வயசு பையன் வந்து, அந்த பையன் மும்பையில் தான், மும்பை பையன். அவன் நல்லா வந்து அங்கே நல்லா விளையாடுறான். அதாவது ஐபிஎல் விளையாண்டு T20 விளையாண்டது கிடையாது, ஐபிஎல் விளையாண்டது கிடையாது, T20 விளையாண்டது கிடையாது. ரஞ்சி டிராஃபி லோக்கல் மேட்ச்சில் விளையாண்டுருக்கான் நல்லா. ஸோ அவனை கூட்டு வந்தால் டெஸ்ட் பார்த்தாங்க, எப்படி விளையாடுறான்னு சொல்லி ட்ரையல் பார்த்தாங்க. நல்லா இருக்கனால மும்பை அந்த பையன் விளையாண்ட கிரவுண்டு அப்படிங்கிறனால அந்த பையனை சேர்த்துட்டாங்க, ஆயுஷ் மாத்திரை, அது திரிபாதிக்கு பதில். அப்புறம் இம்பேக்ட் வந்து கம்போஜ் தான் வருவான்னு எதிர்பார்த்தோம். ஆனால் சடனாக பார்த்தீங்கன்னா கம்போஜ் இல்லாமல் ஸ்பின் எடுக்குன்ட்டு அஸ்வினை கூட்டு வந்துட்டாங்க. இதுதான் சேஞ்சஸ்ங்க. ஃபஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் வந்து ரச்சினும் ரஷீதும் வந்துட்டாங்க. ரஷீத் போனது கொஞ்சம் நல்லாவே விளையாண்டாரு. அப்புறம் சரி 2 பேரும் விளையாடுறாங்கன்னு ஆரம்பித்தா அதில் வந்து ரச்சின் வந்து 5 ரன்லேயே அவுட் ஆகிட்டார். அப்புறம் அவரும் வந்து ரஷீதும் வந்து ஒரு 19 ரன்ல அவுட் ஆகிட்டார். அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரையை வந்து அப்படி இந்த பையன் அவன் ரொம்ப 15 பாலில் வந்து 32 ரன் எடுத்தாங்க. அவ்வளோ ஒரு பயமே இல்லை, இளங்கன்ற பயம் மரியாதைன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி சுத்தமாக பயமே இல்லாமல் அவ்வளோ அழகாக அடித்தான். எதிர்பார்க்கவே இல்லை. சின்ன பையன் அவ்வளோ நல்லா ஒரு நம்பர்கிட்ட இருக்கிற டீமில் இருக்கிற ஆளுங்களை விட தனியாக இருந்தான். அவ்வளோ நல்லா அடித்து விளையாடுற ஒரு பையன், ஒரு பவர் ஹிட்டர் மாதிரி தெரிஞ்சான், அடித்தான். ஆனால் வந்து 32 ரன் எடுத்து அதில் வந்து அந்த பையன் அவுட் ஆகிட்டான். அந்த பவர் பிளேல எப்படி விளையாடணுமோ அது பிரகாரம் விளையாண்டான். அந்த பையன் போனோன்னா அதுக்கப்புறம் வந்து ஜடேஜாவும் துபேயும் வந்தாங்க. சரி ஜடேஜா வந்து அப்படியே ஆர்டரே அனுப்புகிறாங்களே, ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணுவாரான்னா அது பேட்டிங் பிச்சு, செகண்ட் வந்து அவங்க பேட்டிங்கு நிறையா ரன் வரணுமே, சில வரும் அப்படியே பார்த்தா 2 பேரும் விளையாடுறாங்க. நிறைய டாட் பால், 4 ரொம்ப நேரம் வரவே இல்லை. நிறைய டாட் பாலு, சிங்கிள் இப்படியே எடுத்து அவங்க எதை நோக்கி போகுதுன்னே புரியல, எப்போ அடிக்கலாம்னு நினைக்கிறாங்களே தெரியல. அது மாதிரி அடித்து ஒரு வழியாக ஆனால் 50 போட்டாங்க. ஜடேஜா ஒரு 53யும் துபே ஒரு 50யும் போட்டார். ஆனால் போட்டு என்ன யூஸு? அப்புறம் இந்த தோனி வந்தார். தோனி வந்து ஒரு 4 ரன்னும் எடுத்து அவுட் ஆகிட்டார். அப்புறம் முடிச்சுட்டு ஒரு வழியாக நம்ம வந்து 177 176 எடுத்தோம். நம்ம 20 ஓவர்ஸில் வந்து 176 for 5.
ஸோ அவங்களுக்கு வந்து 177 டார்கெட்டு. அப்புறம் அவங்க வந்து ஆஸ் யூசுவல் வந்து ரிக்கில்டனும் ரோஹித்தும் வந்தாங்க. வந்தோடனே நல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்க ஆரம்பிச்சு ரிக்கில்டன் ஒரு 24 என்னமோ அவுட் ஆகிட்டார். அப்புறம் ரோஹித்தும் ஸ்கையும் இருந்து ஃபுல்லாக அடித்து எடுத்துட்டாங்க. 15.4 ஓவர்ஸ்லேயே எடுத்துட்டாங்க. இதான் மேட்ச் சம்மரி. இதில் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம 8 மேட்ச் விளையாண்டு 2 தான் ஜெயிச்சிருக்கோம், 6 வந்து லூஸ் பண்ணியிருக்கோம். மொத்தம் வந்து 4 பாயிண்ட்டாக எடுத்திருக்கோம். பாயிண்ட்ஸ் டேபிளில் லாஸ்ட்டாக இருக்கிறோம் நம்ம. இதாங்க பொசிஷன். இப்போ இதில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் நம்ம எடுத்தோம். அதில் வந்து நல்லா வந்து நம்மளுக்கு வந்து சமயத்தில் எப்படின்னா ஸ்கோர் என்ன போர்டில் வந்து ஒரு 200 அப்படிலாம் வந்துச்சுன்னா அதை பார்த்தே நம்ம பயந்துருவோம் அடிக்கிறதுக்கு. ஃபஸ்ட் பேட்டிங் வந்து என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு நம்மளுக்கு வந்து ஸ்கோர் தெரியாது, இஷ்டம் எது வேணால் அடித்து நம்ம டிஃபெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைரியமாக அடிக்கலாம். அது ஃபஸ்ட் பேட்டிங்கில் ஒரு அட்வான்டேஜ். ஆனால் இவங்க அதுவும் என்ன பண்ணாங்கன்னே புரியல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரை மட்டும்தான் அடித்தான். அந்த பையன் இருந்தால் இன்னும் ஒரு 50 போட்டு நல்லா அடிச்சிருக்கலாம் அந்த பையன். ஆனால் ஃபஸ்ட் மேட்ச்சில் ஓகே, ட்வீட் விளையாடாத பையன் வந்து 32 எடுத்தான் பெரிய விஷயம். 15 பால் எடுத்துருக்கிறான் அந்த பையன், அது ஒரு பெரிய விஷயம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சிக்ஸும் 4 ஃபோர் அடித்தான், அது முடிஞ்சிச்சு. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ரஷீத் வந்து போட்டு நல்லா விளையாந்தான் அந்த பையன். ஆனால் வந்து என்னென்னா அந்த பையனுக்கு வந்து ஆஃப் சைடு சரியாக விளையாடவே மாட்டேன்றான். லெக் சைடு நல்லா விளையாடுறாப்புல, ஆஃப் சைடு சரியாக விளையாட வரல. ஸோ அது கொஞ்சம் மாற்றிக்கிட்டு ஆனால் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இம்ப்ரூவ் பண்ணி கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணிப்பான், விளையாடுவான். அது ஒன்று. அடுத்தாப்புல வந்து ரச்சின் சொல்லணும். ரச்சின் பார்த்தீங்கன்னா ரச்சின் வந்து ஏனோ தானோன்னு விளையாடுற மாதிரி தோணுது. எப்படின்னா நம்ம வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாடுறப்ப பார்த்துருப்பீங்க நீங்கள், ஞாபகம் இருக்கான்னு தெரில. சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாடுறப்ப நியூசிலாந்து டீமில் வந்து ஒரு பவுலிங்லாம் பண்ணார். பவுலிங் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்துட்டாருன்னா அவ்வளோ ஆட்டிடியூட் இருக்கான் பாருங்க. எனக்கே ரொம்ப ஷாங்கி, ரச்சினா அது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு விக்கெட் எடுத்து அந்த ஏன்னு சொல்லி அவ்வளோ ஆட்டிடியூட் காமிச்சு அவ்வளோ இது பண்ணுவார். பேட்டிங் வந்து பயங்கரமாக அதிரடியாக விளையாடுவார். ஸோ அது வந்து அவங்க சொந்த டீம் நியூசிலாந்து. ஸோ அதனால் விளையாந்துட்டு இங்கே வந்து ஏனோ தானோன்னு விளையாந்துட்டு என்ன, ஏன்னா அங்கே விளையாடுற அதே மாதிரி ஸ்டைல் தான் இங்கேயும் வர்றோம். இங்கே ரொம்ப பயந்து வேறு மாதிரி அவர் வந்து வே ஆஃப் பிளேவே வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப பயந்து பவுலிங் கொடுக்கல. ஆனால் அந்த ஆட்டிடியூட் இல்லை, ஒன்றுமே இல்லை. சும்மா வரேன் நானும் அடித்தா அடிக்கிறேன் போனால் போகிற மாதிரி இருந்து ஒரு கடனுக்கு விளையாடுற மாதிரி தான் இருந்து போய் ஒரு நம்ம டீம் ஆச்சு CSK நல்லா விளையாடணும் ஜெயிக்கணும் அந்த இதுவே எண்ணமே இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அவர் வந்து அதான் சொன்னேன், அவங்க டீமில் இருக்கிறப்ப வேறு ரச்சினா இருந்தார், இங்கே CSK இருக்கிறப்ப வேறு ரச்சின் தான் நான் பார்த்தேன். அந்த மாதிரி இதுவே ஆட்டிடியூட் எதுவுமே கிடையாது அவருக்கு, அப்படி தான் தெரிஞ்சுது. அவர் அந்த மாதிரி அது ஒன்று. அடுத்தது ருத்ராஜ் இல்லாத ரொம்ப ஒரு மைனஸ், பெரிய மைனஸ் பாயிண்ட். ஏன்னா ருத்ராஜ் இருந்தாருன்னா அவுட் ஆனாலும் போனால் அவர் நல்லா விளையாடுவார். ஒரு இதில் அவுட் ஆனால் கூட நல்லா அவருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் டீமு, கொஞ்சம் அதிரடியாக விளையாடுவார் அவர். ஆனால் அவர் இப்போ விளையாடாமல் போனது ரொம்ப பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட், அது ஒன்று. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஜடேஜா துபே 2 பேரையும் சொன்னோம். இதில் வந்து துபேக்கு வந்து சிக்ஸர் துபே ஸ்பின்னர் அடிப்பார் அப்படி பட்டமாரெலாம் கொடுக்குறாங்க. யார் கொடுத்தாலும் இந்த சினிமாவில் சொல்லுவாங்களோ அவங்களே சொல்லிக்கிறாங்க. அது மாதிரி யாரு சொன்னாலும் தெரியல. அது ஒண்ணுமே அவர் பண்றது கிடையாது. ஸ்பின்னர் வந்தா அவுட் ஆயிடுறாரு. ஒண்ணும் பெருசா ஒண்ணும் அடிக்கிறது கிடையாது. அவர் நெனச்சா அடிக்கிறாரு, நெனச்சா கிடையாது. அதே மாரி வந்தோம்னா நம்ம டீம் நல்லா ஸ்கோர் எடுக்கும். தைரியமே இல்லைங்க யார்கிட்டயுமே. எல்லாருமே ஐயோ! நம்ம அவுட் ஆயிடுவோமோ, அவுட் ஆயிடுமோ அப்படிங்கிற மாரி விளையாடுற மாரி தான் இருக்குது. இவங்க ஜடேஜா இவங்க 2 பேரும் வந்து 2 பேரும் ஒருத்தர் கூட அடிக்கலைங்க. ஒருத்தர் அடிச்சு, ஒருத்தர் ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணா கூட பரவால்ல. ஆனா வந்து 2 பேருமே வந்து தடவி தடவி நெறைய பாட், ஐயோ! இந்த பால் அடிக்கக்கூடாது, அவுட் ஆயிடும், இது போயிடும் அப்படி சொல்லி பார்த்து பார்த்து விளையாடு. இது மாரிலாம் பார்த்தீங்கன்னா, அதான் சொல்றேனே, ஐபிஎல்ல வந்து 9 டீம் ஒரு மாரி இப்ப அடிச்சு அதிரடியா விளையாண்டுட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் வச்சு தனி ரூட்ல போயிட்டுருக்காங்க. நம்ம CSK வந்து தனி ரூட்ல போயிட்டுருக்கோம். ஐயோ! நம்ம அடிச்செல்லாம் விளையாடக்கூடாது. தோனி கூட சொல்லுவாரு. அவங்க அடிக்கிறாங்க, பண்றாங்க. அதே மாரி கிடையாது. இப்ப அப்படி அது பண்ணிதாங்க ஆவணும். அது மாரி ஹிட்டர்ஸ் மாரியோ இருக்கிறவங்கலாம் இப்ப துபையெல்லாம் அடிக்கிறவர்னா அடிச்சு தான் விளையாந்தாகணும். வழி கிடையாது. அப்பதான் நம்ம வந்து PLAYOFF போ முடியும். நம்ம வந்து நம்மளும் காம்படிஷன்ல இருக்க முடியும். இல்ல அது மாரிலாம் கிடையாது. நான் இப்படிதான் விளையாடுவேன்னா, நம்மகிட்ட பவுலிங் பவுலிங் இருந்தா கூட நம்ப முடியாது. என்ன பொறுத்தவரைக்கும் பேட்டிங் ஸ்ட்ராங், ஸ்ட்ராங், ஸ்ட்ராங் அதுதாங்க முக்கியம். அதனால அது மாரி பண்ண மாட்டேன், ட்ரை பண்ண மாட்டேன், போமாட்டேன்னா, நம்ம PLAYOFF போ வேண்டாம். பேசாம அப்படியே நம்ம எத்தன எந்த லெவல்ல வரோமோ இருந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலான்ட்டு போ வேண்டியது தான். ஸோ அதனால வந்து நம்ப அத பண்ண மாட்டேன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அது ஒண்ணு. அதே மாரி நல்ல பவுலர் சாண்ட்னர்லாம் அருமையா கேப்டன்சி பண்ணாரு நியூசிலாந்துக்கு. அருமையா பவுல் பண்றாரு. அவரெல்லாம் ரொம்ப நாள் பெஞ்ச்லயே உட்கார வச்சாங்க. பவுலிங் சான்ஸே குடுக்காம. அதுக்கப்புறம் டீம் அவுட்டும் எடுத்துட்டாங்க. இப்ப இப்ப தெரியுது அவங்களுடைய பவர் என்ன? எப்படி பவுலிங் திறமையெல்லாம் இப்ப தான் வெளில வருது. நம்ம CSK இருக்கப்ப அதெல்லாம் தெரியவே இல்ல. திருப்பி திருப்பி அதே ஆளுங்கள வச்சுட்டு தான் இருந்துட்டு இருந்தாங்க. அது ஒண்ணு. அதே மாரி அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவங்க இது மாரி வந்து பேட்டிங் பிட்ச்ல ஒரு 200க்கு மேல எடுத்தா தான் கொஞ்சமாச்சும் டிஃபெண்ட் பண்ண முடியும். ஆனா அந்த எண்ணமே இல்லாம இவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த பால் லூஸ் பாலா வரும், எந்த பால் ரொம்ப இதா வருவாரு, நம்ம அவர் பால் அந்த பால அவர வந்து டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு விளையாண்ட மாரி இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப ஐயோ! அது பார்க்கறப்ப மேட்ச்சு ஒரு இது ஒரு T20யா அப்படிங்கிற மாரி சந்தேகமா வந்துருச்சு. எதுக்கு ஜடேஜா முன்னாடி வந்தாரு? அட்லீஸ்ட் ஜெமி ஓவர்டன் அனுப்பிச்சிருந்தா கூட அவர் ஹைட்டுக்கு அடிச்சு ஏதோ முயற்சி பண்ணி அவரும் நல்லா விளையாடுவாரு பார்த்துருக்கோம். அவர் டீம்ல இருக்கப்ப நல்லாவே விளையாடுவாரு. நல்லா வந்து ஆல் ரவுண்டர் தான் பண்ணுவாரு. அதே மாரி இங்க ரச்சின் கூட பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு பவுலர் தான். பவுலர் பேட்டிங் பேட் பண்ணுவாரு, பவுலிங்கும் பண்ணுவாரு. அவர் சுத்தமா பவுலிங் சான்ஸ் நம்ம குடுக்கவே இல்ல. நம்ம ட்ரை கூட பண்ணவே இல்ல. எல்லார் பாலையும் அடிக்கிறாங்க. அப்படிங்கிற ஒரு ஓவர் அவர் குடுத்து பார்த்தா என்னன்னு, அது ஏன் ட்ரை பண்ணலன்னு தெரியல. இவங்க என்னமோ ஒரு ஃபார்முலா மாரி வச்சு அது பிரகாரம் போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து அதுவும் பண்ணல. அந்த கேப்டன்சி அதெல்லாம் சுத்தமா போயிடுச்சு மாரி தான் எனக்கு தோணுச்சு. அது பண்ணல. அது துபே இவங்க 2 பேரும் வந்துட்டு என்ன தடம் என்ன பண்ணி ஏதோ மேட்ச் 20 ஓவர் வரைக்கும் நம்ம விக்கெட் போகக்கூடாது அப்படின்னு நினச்சு விளையாடுற மாரி தான் இந்த டெஸ்ட் மேட்ச்ல பண்ணுவாங்க பார்த்தீங்களா? விக்கெட்டு போகாம விளையாடுவாங்கல்ல. அது மாரி தான் வந்து ட்ரா பண்றதுக்காக போவாங்க. அது மாரி தான் இருந்தது. நம்ம வந்து விக்கெட்டே போகக்கூடாது 20 ஓவர் வரைக்கும் அப்படின்னு சொல்லி, அது பெருமையில 50 போட்டு ஒரே சந்தோஷம் வேற துபைக்கெல்லாம் அப்படின்னு சிரிச்சுட்டு போறாரு அவுட் ஆகி போறப்ப. அது ஜனங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அது இவங்களுடைய என்ன மனநிலைமை இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதான் சொல்றேன், ஒரு பொறுப்பு, நம்ம டீம் ஜெயிக்கணும், போணும், ட்ரை பண்ணுவோம், அடிச்சு பார்ப்போம். அந்த எண்ணமே இல்லைங்க அவங்க.
எல்லாம் போயிட்டு லாஸ்ட்ல நம்ம அடுத்த இந்த கடைசியில அடிப்போம், கடைசியில அடிப்போம் வச்சு லாஸ்ட் ஒரு ஓவரு 10 பால் இருக்கப்ப அப்ப அடிக்கிறாங்க 4, 6. அதெல்லாம் என்ன பிரயோஜனம்? ஏன்னா அவங்களுக்கு நம்மளுக்கே தெரியுதுங்க. இந்த டீமை வச்சு மும்பையில் போய் மும்பையை நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ணணும்னா 200க்கு மேலே இருக்கும், பயங்கர ஹிட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க ஃபுல் ட்ரை பண்ணுவாங்க, நம்மள மாதிரி கிடையாது. அது எண்ணமே இல்லாமல் அடிக்கிறப்ப திருப்பி திருப்பி நம்ம வருத்தப்பட்டோம், ஐயோ CSK எப்படி எவ்வளோ பேசியோ ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுங்க. ஸோ எது வேணால் நடக்கட்டும், போகிறபடி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேட்சை பார்த்துட்டு போக வேண்டியது தான். அப்படி தான் ஆச்சு. அது மாதிரி 2 பேரும் வந்துட்டு போனாங்க. கடைசியில் வந்து இந்த இதாங்க நடந்தது. ஒரு will Jacks, Hardik Pandya அவங்க பால்ல கூட வில் ஜாக்ஸ்லாம் பெரிய பவுலர் கிடையாது. அவர் பால்ல 4 ரன், ஒரு ஓவர் போட்டால் 4 ரன் தான் வந்துச்சு. அதையும் பயப்படுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்கங்க. அது ஒன்று சச். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜடேஜா இருக்கார் பார்த்தீங்களா, சாரி ஜடேஜாங்கிற பூம்ரா, அவரு இப்போ வந்து ரொம்ப பழைய ஸ்பீடு கிடையாதுங்க. ஸ்பீடு கம்மி பண்ணி கொஞ்சம் தூரம் ஓடி வந்து தான் போடுறாரு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாம தான் போடுறாரு. அவர் பால்லையும் அடிக்கல. ஸோ இது மாதிரி நிறைய மிஸ்டேக் நடந்தது. இது மாதிரி மிஸ்டேக் நடந்து இவங்க 176 எடுத்துட்டாங்க. அடுத்தது வந்து மும்பை பேட்டிங். இதில் மெயினாக வந்து கம்போஜ் கொண்டு இருக்கலாம். இந்த பையன் நல்லாவே போடுறாப்புல. அந்த பையனை எதுக்கு எடுத்தாங்க? ஸ்பின் எடுக்குதுன்னு சொல்லிட்டு இவர் வந்து எக்கானமி ரேட் வந்து அஸ்வின் வந்து 6.4 ஏதோ கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் விக்கெட் எடுக்கல. ஆனால் வந்து இவர் கம்போஜ் வந்திருந்தா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஃபர்ஸ்ட்ல வந்து பவர் பிளேல விக்கெட் எடுத்திருப்பாங்க. ஏன்னா பவர் பிளேல விக்கெட் விட்டுருந்தாலே அவங்களுக்கு வந்து விளையாடுற டீமு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும், நம்மளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அது வந்து நம்ம பார்த்துருக்கோம். அப்படிங்கிறப்ப இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிக்கில்டன் வந்து கலீல் ஃபஸ்ட்டு ஓவர்லேயே கலீல் அஹ்மத் போட்ட பாலில் வந்து ரிக்கில்டன் LBW. இவங்க வந்து தோனி கரெக்டாக கேட்பாரு, ரிவ்யூ பண்ணுவார். ஏன் எப்படின்னு மிஸ் ஆச்சுன்னு தெரியல, அவங்க ரிவ்யூ போவே இல்லை. இவர் அவுட்டுன்னு கேட்டார், ஆனால் தோனி அவர் ரிவ்யூ போவே இல்லை. பார்த்தா கரெக்டாக நல்லா வந்து அவுட்டுன்னு தெரிஞ்சுங்க. இப்போ அந்த ரிக்கில்டன் விக்கெட் ஆரம்பத்துலேயே ஃபஸ்ட் ஓவர்லேயே விழுந்து அவங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியாக இருக்கும், நம்மளும் கொஞ்சம் நல்லா வந்திருப்போம். மேபி கம்போஜ் கூட இல்லை, கம்போஜ் கொண்டிருப்பாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. அது முன்னாடியே அஸ்வின் வந்துருவார் கரெக்டு, ஃபஸ்ட்டு ஓவர்லேயே ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ்லேயே வந்திருப்பார். ஸோ அது வந்து கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்திருக்கும். அது ஒரு மிஸ்டேக். அது போனதுனால அவங்க பயங்கரமாக அடித்து என்ன ஒரு ஸ்பின்னர்ஸும் ஸ்வீப் ஷாட் வச்சு ஜடேஜா பாலில் தான் ஒரு விக்கெட் விழுந்தது. அவர் கொஞ்சம் பரவாயில்ல, அஸ்வின் கொஞ்சம் எக்கானமி ரேட் பரவாயில்ல. பதிரானா பாட்டெல்லாம் பயங்கரமாக அடிச்சு 100 பாலெல்லாம் அடின்னு அடிச்சு, ஐயோ அது பார்க்குறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. என்னடா அது கேமுன்னா இப்படி விளையாடணும் அப்படி சொல்லி இருந்த மாதிரி இருந்தது. ஸோ ஒரு வழியாக முடிச்சு 15.4 ஓவர்ஸ்லேயே அவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க. இவ்வளோ தான், இதான் மேட்ச். இதில் வந்து வேற சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னொன்று சொல்லணுங்க, தோனி சொல்லணும். இப்போ தோனி கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரெய்னா சொல்லியிருக்கிறாரு. அது சொல்கிற மாதிரி இப்போ தோனி வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லா ஊர்லேயும் ஃபேன்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே பிடிக்கும், இல்லைன்னு சொல்ல இருந்த நல்லா விளையாடு. ஆனால் டீமுன்னு பார்க்கப்போ ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம திங்க் பண்ணணும். இப்போ 43 இயர்ஸில் ஒருத்தரை வந்து எந்த டீம்லையும் இப்படி வச்சிருக்க மாட்டாங்க. மேபி ஸ்பின்னர்ஸ் வேணால் எதாவது போட்டிருக்கலாம் ஒழிய இவரை வந்து மெயின் படுத்தி வச்சு இவருக்கு வந்து விக்கெட் கீப்பிங் பண்றாரு. அதுவே கொஞ்சம் கஷ்டம் தான். அதே மாதிரி ரன்னிங் பிட்வீன் the wicket வந்து அவரால் ஓடுறது ரொம்ப முன்னெல்லாம் வந்து 2 ரன் 3 ரன் ஆக்கிடுவார். 1 எடுக்க வேண்டியது 2 எடுப்பார், 2 எடுக்க வேண்டியதை 3 எடுப்பார். ஆனால் அவருக்கு ஒரு 2 ரன் ஓடுறது கஷ்டமாக இருக்குது. அவர் தப்பு சொல்லக்கூடாது, அவர் உடல்நிலையை பொறுத்து ஓட முடியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆரம்பத்திலேயே பால்லாம் கொஞ்சம் டாட் பால்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் 6 4 பண்ணுவார். அவர் ட்ரை பண்ண போகிறப்ப சமயத்தில் கிளிக் ஆகுது, அடிக்க முடியுது. சமயத்தில் வந்து கிளிக்க அடிக்கலாங்க போகிறப்ப அவுட் ஆகிடுறாரு. ஸோ ஒரு வேஸ்ட்டாக போயிடுது. இதே ஒரு யங்ஸ்டராக இருந்ததுன்னா ஆரம்பத்துலேருந்தே நம்ம அதிரடியாக வளர்ந்துருப்பாரு, அதை பார்த்துருப்போம். ஸோ அதனால் வந்து இப்போ தோனி பிளேஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு டெய்னா சொன்ன மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம். ஒரு மேட்ச்சுக்கு வேணால் ஒரு ரெஸ்ட் கொடுத்து வேணால் பார்க்கலாம். ஏன்னா வந்து இவர் வன்ஷ் பேடி இருக்கார்ல, அவர் வந்து விக்கெட் கீப்பர் தான். அவ்வளோ அருமையாக பேட் பண்ணுவாருன்னு சொல்கிறாங்க. ஒரு சான்ஸ் வேணால் கொடுத்து பார்க்கலாம். தோனிக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு வச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அது ஒன்று. ஸோ இதுதாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இதான் மேட்ச் சம்மரி, இதான் நடந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இன்னும் வந்து நம்ம வந்து யங்ஸ்டரை வந்து இன்னும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அடிக்கடி வந்து டீமையும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்க முடியாது, எல்லாரும் 11 ஃபுல்லாக மாற்ற முடியாது அப்படிலாம் சொல்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, ஃப்ளமிங் சொல்கிறாரு, தோனி. ஆனால் அது வந்து நம்ம வந்து முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா, நம்ம விளையாடுறப்ப ஒரு ஒரு டீம் வச்சு விளையாடுவோம். ஒரு ஒரு மேட்ச் ஜெயிப்போம், ஒன்று தோப்போம், இப்போ 2 மேட்ச் ஜெயிப்போம், இப்படிலாம் நடக்கிறப்ப அன்சேஞ்சு அன்சேஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க பிளேயிங் 11ல். ஸோ அது வந்து அதே ஒரு செட் ஆகுதுன்னு சொல்லி வச்சுப்பாங்க. அதில் வந்து சில பேர்லாம் வந்து நல்லா பொட்டன்ஷியல் உள்ள பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க, அதனால வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீமே செட் ஆகலை, யாருமே சரியாக விளையாடாதவங்க, ஒரு ஹிட்டர் கிடையாது, யாருமே இல்லை. ஏதோ ருத்ராஜ் மட்டும் இருந்தப்போ கொஞ்சம் அடித்தார், மற்ற யாருமே வந்து இவங்க ஒரு பவர் ஹிட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு பொட்டன்ஷியல் உள்ளவங்க யாருமே கிடையாது. ஏனோ தானோ டீம் இருக்குது. அதனால் இதை வச்சுட்டு நம்ம இதையே வந்து சேஞ்ச் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கக்கூடாது. ஸோ யங்ஸ்டர் இருக்காங்க, இத்தனை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்சிலேயே உட்கார வச்சு உட்கார வச்சு அப்போ இந்த தடவை தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணுறாங்க, அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஃப்யூச்சருக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து எப்படின்னா, அந்த விஜய் சங்கர் இருக்கார், அட்லீஸ்ட் விஜய் சங்கர் அனுப்பிச்சிருந்தா கூட ஏதோ ட்ரை பண்ணார். திரிபாதியோட கம்பேர் பண்ணுறப்ப அவர் ட்ரை பண்ணார். ஆனால் அவர் அனுப்பிச்சிருக்கலாம், அவர் அனுப்பாமல் ஏன் விட்டாங்கன்னு தெரில. அவர் வந்தாரா அடிச்சு கூட அவுட் ஆவார், 10 ரன் எடுத்தால் கூட அவுட் ஆகிடுவார். ஸோ அது இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா, ஆண்ட்ரஸ் சித்தார்த்தையும் வன்ஷ் பேடி கண்டிப்பாக சேர்த்தே ஆகணுங்க. சேர்த்து அதுக்கப்புறம் அவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லி தைரியமாக அடிக்க விட்டு அவங்க இஷ்டம் போல் அடிக்க விட்டுட்டு எப்படி விளையாடுன்னு ட்ரையல் பார்க்கலாம். 2-3 மேட்ச் அடிக்காட்டி கூட பரவாயில்ல, அவங்கள விட்டு பார்க்கலாங்க. ஏன்னா இந்த வருஷம் நம்ம வந்து பிளே ஆஃப்லாம் போகிறது ரொம்ப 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 கம்மிங்க, 1%க்கும் கம்மி தான் அது. ஸோ அட்லீஸ்ட் யங்ஸ்டர் விளையாண்டாலும் எப்படி இருக்காங்க என்னென்னு பார்த்து நெக்ஸ்ட்டு ஐபிஎலுக்கு வந்து அவங்களெல்லாம் சேர்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். நம்ம வந்து அதில் தவிர யார் யார் கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களெல்லாம் நீக்கிட்டு புதுசாக கூட எடுக்க சான்ஸ் அதுவும் அதுதான் நம்ம ட்ரை பண்ணணும். இப்போ வழியே திருப்பி இதே டீமை வச்சுக்கிட்டு இல்லை என்ன பண்ணுவாங்க, பிளே ஆஃப்கே போகவே முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் எல்லாரையும் கூட்டு வந்து விளையாட வைப்பாங்க. அது தேவையில்லை. இப்போயே வந்து ஒரு ட்ரையல் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, பிரேவிஸ் வந்திருக்கிறாரு, சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயரு, யங்ஸ்டர் தான், ஒரு 21 இயர்ஸ் தான் ஆகுது. அவர் முன்ன மும்பையில் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து நம்ம ஒரு சிங் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேர் குர்பிரீத் சிங்கோ ஏதோ சிங் ஒருத்தர், அவருக்கு ஏதோ அடிபட்டுருன்னு சொல்லிட்டு அவருக்கு பதில் வந்து பிரேவிஸ் சேர்த்துக்கிறாங்க, சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர். அவர் வந்துட்டார். ஸோ மேபி நெக்ஸ்ட் மேட்ச் வந்து விளையாடாத விளையாடுவார், அவர் அதிரடியாக விளையாடுவார். அதாவது பேபி டெவிலியர்ஸ் ஏபிடின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவரோட ஸ்டைலில் தான் விளையாடுவாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் எப்படி சேர்த்து ஏதாவது வருதான்னு பார்ப்போம். அட்லீஸ்ட் வந்து 6 மேட்ச் இருக்குது. அந்த 6 மேட்சும் ஜெயிச்சாகணும். அது முடியுமான்னு சுத்தமாக முடியாது, நம்மளுக்கு ஹோப்பே கிடையாது. அதில் வந்து ஒரு அட்லீஸ்ட் 5 4 ஜெயிச்சா வச்சா கொஞ்சம் கௌரவமாக 5வது 6வது பிளேஸ் அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். அதாங்க மேட்ச். ஸோ எப்படி யங்ஸ்டர்ஸ் விளையாடுறத நம்ம பார்த்து ரசிக்கலாம். அப்புறம் மற்ற டீமில் உள்ளவங்களும் எப்படி விளையாடுறாங்க, என்ன அதில் யார் யார் எப்படி விளையாடுறாங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வர வர வேர்ல்டு கப் வந்து T20 இருக்குது, ODI இருக்குது. அப்புறம் வந்து ஒலிம்பிக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது T20 சேர்த்துருக்குறாங்க, கிரிக்கெட்டை சேர்த்துருக்குறாங்க. அதில் ஒரு 6 டீம் மட்டும்தான் விளையாடும், எந்த டீமுன்னு தெரியல. விளையாட வரிசையாக வரப்போகுது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம பிளேயர்ஸ்லாம் செலக்ட் பண்ணுறது அந்த IPL வந்து இந்த வருஷத்துலேருந்தே பார்த்து நம்ம பார்த்துட்டு இருக்கணும். அதில் ஃபஸ்ட்டு சாய்ஸ் யாருன்னா சாய் சுதர்சன். அவ்வளோ அட்டகாசமாக விளையாடுற அந்த பையன். அவ்வளோ அது கன்சிஸ்டண்ட்டாக எல்லா மேட்சுமே விளையாடுறாங்க. 50 கேரண்டிங் மாதிரி விளையாடுறாங்க. அவ்வளோ அருமை. கண்ணாப்பண்ணா அடிக்கிறது கிடையாது. கிரிக்கெட்டிங் ஷாட்டு என்ன ஒரு சொல்கிறேன்னா, அதாவது ஒரு முத்து மாதிரி கண்டெடுத்துருக்குறாங்க. அவங்களாம் கண்டிப்பாக நம்மளுக்கு இந்தியன் டீம்ல வந்து சான்ஸ் கொடுக்கணும். ஏதோ முன்ன கொடுத்தாங்க, டெஸ்ட்டில் கொடுத்தாங்க, அது ஓடிஐயில் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். கண்டினியூஸாக கொடுக்கணும். அவ்வளோ அருமையாக விளையாடுற, அதெல்லாம் பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. இதாங்க மேட்ரு. இது வந்து ஸோ யங்ஸ்டரை வச்சுட்டு நம்ம வந்து திரும்ப வந்து கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்கி 6 மேட்சை பார்க்கலாம். இப்போ கூட டிக்கெட்ஸ்லாம் கூட வந்து அவ்வளோ ஒரு 15 மினிட்ஸ்லேயே கவுண்டர் ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக சேல் ஆகிடுமா. இப்போ 2 ஹவர்ஸ் ஆனால் கூட ரொம்ப சேல் ஆகலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க, எல்லாருக்கும் ஹோப் குறைஞ்சிச்சு. இவ்வளோ வெயிலில் அவ்வளோ காசு செலவு பண்ணி உட்காந்து பார்த்து ஒன்றுமே இல்லாத வந்து ரொம்ப க்ளோஸாக போனாலும் சரி, நல்லா விறுவிறுப்பாக இருந்தாலும் சரி, நம்ம ட்ரை பண்ணாலும் சரி, யாருக்குமே வந்து ஜெயிக்கணும், நம்ம அடிக்கணும், போகணும் அப்படிங்கிற ஒரு தாட்டே இல்லாத மாதிரி ஏனாதோனாலும் விளையாண்டுட்டு போகிறாங்க. டெஸ்ட் இன்னிங்ஸ் தாங்க, உண்மையிலே டெஸ்ட் தான் விளையாடுறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி போய் பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது நல்லது நடந்ததுன்னா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆயுஷ் மாத்திரை வந்து அவ்வளோ நல்லா விளையாடுறான். அந்த பையன்லாம் கண்டினியூஸாக சான்ஸ் கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். இதுதாங்க ஒன்று. நம்ம யார் நல்லா விளையாடுறாங்களோ அதை பார்த்து நம்ம கூலாக மேட்சை வந்து என்ஜாய் பண்ணணும். சென்னை ஜெயிச்சுன்னா ஒரு பெரிய விஷயம். பார்ப்போம் அடுத்த மேட்ச் ஜெயிக்குதா என்னன்னு பார்ப்போம். இல்லை எத்தனை மேட்ச் மொத்தம் 6ல் வந்து எத்தனை ஜெயிக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம இதுக்காக நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டோம், ரொம்ப எமோஷன் ஆகிட்டோம் எதுவுமே வேணாம். ஏன்னா தோனியும் அப்படிதான் சொல்லியிருக்காரு, ரொம்ப எமோஷனல் ஆக வேணாம். இந்த வருஷம் பார்த்து நம்ம ட்ரை பண்ணுவோம். அது அதை ட்ரை பண்ணுவோம்னு நிறுத்திருக்கலாம். முடியலைன்னா நம்ம அடுத்த வருஷம் டீம் செட் பண்ணுறதுக்கு இப்போலேருந்து நம்ம எல்லாம் ஒரு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவர் எதுக்கு சொன்னாரோ தெரியல. இல்லை ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும், நாங்கள் ஜெயிச்சு தான் தீருவோம்னு சொன்னோம், ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னு சொல்லியிருக்காரா தெரியல. பார்ப்போம், let's see அடுத்தாப்புல என்ன நடக்குது என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.